Hi friends, அனைவருக்கும் வணக்கம். வாங்க இப்போ முட்டைக்கோஸை வச்சு நம்ம ஒரு அடையும் பணியாரமும் பண்ணுவோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்ப்போம். அதுக்கு பொடி பொடியாக நறுக்கின முட்டைக்கோசு, பொடி பொடியாக நறுக்கின வெங்காயம், அதிலே கொஞ்சம் தூளுப்பு போட்டு நல்லா பெசரி வச்சிடணும். இதில் கொஞ்சம் தண்ணி விடும், நல்லா அழுத்தி பசைங்க. பிசைஞ்சு ஒரு பத்து நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சிருங்க. இந்த அடை நல்லா இருக்கும். முக்கால்வாசி முட்டைக்கோஸ் நம்ம வந்து பொரியல் பண்ணி சாப்பிட்ருக்கோம், கூட்டு வச்சு சாப்பிட்ருப்போம். இது என்னடா அடை பணியாரம் அப்படின்னு வருது பாருங்க. நானும் செய்யறேன், எப்படி செய்யறேன்னு பாருங்க. நீங்களும் உங்க வீட்டுல ட்ரை பண்ணுங்க. குட்டீஸ்ங்கெல்லாம் பொரியல் சாப்பிடலன்னா இந்த மாதிரி நம்ம கொடுத்தோம்னா நம்மள விரும்பி சாப்பிடுவாங்க. பெரியவங்களும் பல்லுல மாட்டிக்காது. இல்லாட்டினா நறுக்கு நறுக்குன்னு சொல்லிட்டு முட்டைக்கோசெல்லாம் பெரியவங்க பல்லு இல்லாம இருக்கிறவங்கள அவாய்ட் பண்ணிடுவாங்க. அதனால இந்த மாதிரி நம்ம கொடுத்தோம்னா அவங்களுக்கு ஹெல்த்தியாகவும் இருக்கும், விரும்பி சாப்பிடுவாங்க. இதை நல்லா ஒட்டுக்கா பிசைஞ்சு நம்ம ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சிருவோம். இதுல தண்ணி விடும், பார்ப்போம். பத்து நிமிஷம் கழிச்சு பார்ப்போம். இப்ப நம்ம முட்டைக்கோசு, வெங்காயம், உப்பு மூணுத்தையும் பெசரி நம்ம ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சிட்டோம். அதுக்கு நம்ம அடுத்தது நம்ம பச்சரிசி ஒரு டம்ளர், எந்த அளவுக்கு நம்ம முட்டைக்கோசு எடுத்துருக்கிறோமோ அந்த அளவு அரை டம்ளர் பச்சரிசி ஒரு ரெண்டு மணி நேரம் ஒரு மணி நேரம் ஊறினா போதும். ஒரு மணி நேரம் ஊறி பாருங்க, நல்லா கையால் அப்படி நசுக்குனா நசுங்கணும். பாருங்க, அந்த அளவுக்கு இது பண்ணிட்டு ஒரு ஒரு மணி நேரம் ஊற வச்சீங்கன்னா அரிசி ஒரு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இப்ப இந்த அரிசியை நம்ம மிக்சியில போட்டு நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இங்க பாருங்க, மிக்சியில நான் போடுறேன். ஒரு மணி நேரம் ஊறி ஊறினதுக்கு அப்புறம் நல்லா நைஸா அரைக்கணும். கொர கொரன்னு அரைக்கக்கூடாது, நைஸா அரைக்கணும். என்னடா அடைக்கி கொஞ்சம் கொர கொரன்னு தானே அரைக்கணும். நம்ம முட்டைக்கோஸ் போடுறதுனால நம்ம அரிசியை வந்து நம்ம நைஸாக தான் அரைக்கணும். முட்டைக்கோஸை அரைக்க போறது கிடையாது. நம்ம இந்த அரிசி கூட வேக வச்ச ஒரு உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம், கட் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடுவோம். வாங்க இதை அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்துட்டோம். இங்கே பாருங்க, நல்லா நைஸாக இருக்கு பாருங்க. இந்த அளவுக்கு இருக்கணும் பாருங்க. இப்போ இதை ஒரு பவுல்ல மாத்திக்கலாம். இதுல கொஞ்சமா நம்ம பொடியா நறுக்குன பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். பொடிசா நறுக்கி விடுங்க, கண்ணுக்கே தெரியும். நல்லா காரத்து பொடிசா நறுக்கிடுங்க. உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ ரெண்டு பச்சை மிளகா மூணு பச்சை மிளகா போடலாம். நான் ரெண்டு பச்சை மிளகா போடுறேன். கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, அதையும் பொடிசா நறுக்கி விடுங்க. கொஞ்சமாக தயிர், இங்கே பாருங்க தயிர் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சமாக உப்பு போடுறேன். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிறேன். இப்போ இதை கையை வச்சு ஒரு கிளறு கிளறி விடுங்க. கையால் கிளறுங்க, அப்போதான் உப்பு வந்து ஒட்டுக்கா எல்லாத்துலேயும் சேரும். இதை ஒரு பக்கத்து வச்சிருங்க. இப்போ நம்ம முட்டைக்கோசை ஒரு பத்து நிமிஷங்கள் பார்ப்போம்னு சொன்னால இப்போ நம்ம இப்போ நம்ம முட்டைக்கோசு வந்து ஊறி போயிருக்கு. நல்லா இங்க பாருங்க எவ்வளவு தண்ணி. இங்க பாரு, புழிஞ்சிங்கன்னா தண்ணி நல்லா வடியுது பாருங்க. அந்த அளவு இருக்கணும். அதனால இப்ப இந்த ஸ்டேஜ்ல நம்ம கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து நல்லா தெம்பு காட்டி நல்லா ஒட்ட புழிஞ்சி நம்ம அரைச்சி வச்சிருந்தோம்ல இந்த மாவுல போட்டுக்கலாம். இங்க பாருங்க, இந்த மாவுல நம்ம போட்டுக்கலாம். எந்த அளவுக்கு நீங்க தண்ணி பிழியிறீங்களோ அந்த அளவுக்கு இப்போ நம்ம முட்டைகோசில் இருந்த தண்ணி, வெங்காயத்தில் இருந்த தண்ணியெல்லாம் எடுத்துட்டோம். இங்கே பாருங்க, அந்த தண்ணி இதை கீழே கொட்ப நம்ம முட்டைகோஸை நல்லா ஒட்டுக்கா புழிஞ்சி மாவுல போட்டுட்டோம். இப்போ இந்த தண்ணியை நம்ம வேஸ்ட் பண்ண வேணாம், இருக்கட்டும் ஒரு பக்கெட்டு. மாவு கெட்டியாக இருந்துச்சுன்னா அதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்க, இங்கே பாருங்க, நல்லா பண்ணி கிளறி விடுங்க. கையை வச்சு இப்படி செய்யறப்ப தான் நல்லா பஃபிங்காக வரும். நம்ம இதை உடனே செஞ்சிடலாம். அதனால எந்த அளவுக்கு நீங்கள் கையை வச்சு நல்லா குலுக்கல் தரீங்களோ, எந்த அளவுக்கு கலக்குறீங்களோ அந்த அளவுக்கு அடை நல்லா சாஃப்டா இருக்கும். இப்போ அடை ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம பணியாரக்கல்லை வச்சுக்கலாம். எண்ணெய் ஊற்றியாச்சு, காஞ்சிருச்சு பணியாரக்கல். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஊற்றி எடுத்துக்கலாம். கொஞ்சமாகவே ஊற்றுங்க. இப்போ மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடுவோம். இப்போ ரெடி ஆயிடுச்சு. நம்ம திருப்பி போடுவோம். இங்க பாருங்க, அழகாக வந்திருக்கு. சூப்பரான முட்டைக்கோஸ் பணியாரம். வாவ், சூப்பராக வந்திருக்கு. இதில் உங்களுக்கு விருப்பப்பட்டால் கொஞ்சோண்டு மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். எனக்கு தேவைப்படலை. மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். இப்போ நல்லா வெந்துருச்சான்னு நல்லா கத்தியாச்சு. இங்கே பாருங்க, மாவால் இங்கே பாருங்க, நல்லா உள்ளுக்குள்ள வெந்திருக்கு. நல்லா பந்து பந்தாக வந்திருக்கு பாருங்க. நான் பக்கத்தில் அடையும் சுடுறேன். இங்கே பாருங்க, நல்லா வந்திருக்கு பாருங்க. நம்ம மெல்லிசாக அடைங்கிறது கொஞ்சம் மொத்தமாக தான் ஊற்றணும். இப்போ மூடி போட்டு மூடி வைப்போம். இப்போ நம்ம எடுத்துடலாம் ஒன்று ஒன்றா.
சூடான சுவையான முட்டைக்கோஸ் பணியாரம், முட்டைக்கோஸ் அடை ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
Like, share and subscribe.